ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். கோவையிலிருந்து சுப்பிரமணியன் பேசுகிறேன். இன்றைக்கு என்னுடைய இந்த வாட்ஸ்அப் ஆடியோ பிரசன்டேஷனில் நம்முடைய வாழ்வு இன்பமாய் அமைவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். வாழ்க்கை இதமாக அமைவதற்கு சின்ன அறிவுரைகள் 2-3 நான் உங்களோட சொல்ல போகிறேன். நண்பர்களே, நாம் வாழற இந்த கலிகாலத்தில் 3 வகை தவங்கள் இருப்பதாக நம்முடைய ஆன்றோர்களும் சான்றோர்களும் நமக்கு சொல்லியிருக்காங்க. இந்த தவங்களை கடைபிடித்தால் நம்முடைய வாழ்க்கை இதமாக மாறிப்போகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கை இன்பமாகவும் அமையும் என்பதையும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். தவம்னு சொன்ன உடனேயே ராமர், லக்ஷ்மணன், பரதன், சத்ருகனன் அந்த குடும்பத்திலிருந்து ராமரும் சீதாவும் லக்ஷ்மணும் காட்டுக்கு போனாங்களே, அது உங்களுக்கு ஞாபகம் வரக்கூடாது. தவம்னு சொன்னோடனே காட்டுக்கு போகிறது, முடி வளர்க்குறது, மொட்டை அடிக்கிறது, காவி உடை உடுத்துறது அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். ஒருத்தன் காட்டுக்கு தவம் செய்ய போயிட்டு இங்கே சிட்டிக்குள்ளே 4 வீடு வாடகை கூட்டு வாடகையை கரெக்டாக இந்த மாதம் கொடுத்துருவாங்களா நிதியே நினச்சிட்டு இருந்தான்னா அவனுடைய தவத்தினால அவனுக்கு எந்த பலனும் கிடைக்காது. இப்போ 3 வகை தவம் இருக்கும்னு சொன்னல, அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல மனசால செய்யற தவம் ரொம்ப ஈஸி, யார் வேணா செய்யலாம். இந்த மனதால செய்யற தவத்துக்கு என்னென்ன செய்யணும்? ஒன்று, எல்லா உயிர்களிடத்திலும் அன்பா இருக்கணும். இறைவனுடைய படைப்பு தான் எல்லா உயிரும். எல்லா உயிர்னா மனித உயிர் மட்டுமல்ல, இன்ன பிற ஜீவராசிகளிடமும் நாம அன்பாக இருக்க வேண்டும். ரெண்டாவது, தான தர்மங்கள்ல நாட்டம் இருக்க வேண்டும், ஆர்வம் இருக்க வேண்டும், தான தர்மங்கள் செய்ய வேண்டும். மூன்றாவது, பிறர் செய்யற தீமைய, ஒருத்தர் நமக்கு தீமை செஞ்சிட்டார்னா அதை பொறுத்து கொள்ற தன்மை நமக்கு வேண்டும், பேஷன்ஸ்ன்னு சொல்றோம். நான்காவது, இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் the situations உண்மையை மட்டுமே பேசணும், எந்த நிலையிலும் உண்மையையே பேசணும். ஐந்தாவது, எல்லாம் வல்ல சிவபெருமானை எப்போ பார்த்தாலும் சிந்தனையில வச்சுக்கிட்டே இருக்கணும். ஆறாவது, நம்முடைய ஐம்புலன்களை அதனதனுடைய போக்குல விட்டுறாம நாம நம்முடைய மனசால அதை கட்டுப்படுத்தி வச்சா அது கூட ஒரு மிகப்பெரிய தவம்னு சொல்றாங்க. எனவே மனசால செய்யற தவம் முதல்ல வருது. எல்லா உயிர்களிடத்துல அன்பா இருக்கணும், தான தர்மங்கள் செய்யணும், பிறர் செய்யற தீமையை பொறுக்கணும், எல்லா நிலைகளிலும் உண்மையை பேசணும், சிவபெருமானையை சிந்திச்சுட்டு இருக்கணும், புலன்களை அதை அதனுடைய போக்குல விட்டுறாம கட்டுப்பாடா வைத்திருக்கணும் அப்படின்னு. அப்புறம் வாயினால தவம் செய்யலாம்னு சொல்றாங்க இரண்டாம் நிலையில.
அதுக்கு என்னென்ன செய்யணும்னா, எல்லோரிடத்திலும் இன்சொல் பேசணும். பெரிய வெஸ்டர்ன் பிலாசபர்ஸ், ட்ரெயினர்ஸ் கூட சொல்றாங்கல்ல, பவர் ஆஃப் ஸ்போக்கன் வேர்ட்ஸ்ன்னு. அதனுடைய அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு யார் யார்கிட்ட நம்ம பேசுறோமோ அவங்க கிட்ட இன்சொல்லை பேசணும். அடுத்தவர்களுக்கு நன்மை கொடுக்கக்கூடிய வார்த்தைகளையே பேசணும். யூஸ்லெஸ் கான்வர்சேஷனை அவாய்ட் பண்ணிடணும்னு அர்த்தம். துதி பாடல்களை பாடணும். அதுக்காக நீங்க உன்னிகிருஷ்ணன் மாதிரியோ இல்லை ஏசுதாஸ் மாதிரியோ கீர்த்தனைகளை படிச்சு பாடணும் அவசியம் இல்லை. உங்களுக்கு தெரிந்த துதி பாடல்களை உங்களுடைய குரல்லையே நீங்க பாட பழகிக்கணும். சிவாய நம என்ற ஐந்தெழுத்த சதா சர்வகாலமும் ஓதிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் திருமுறை பாடங்களை பாராயணம் செய்யணும். உங்க வீட்டிலேயே இருக்கிற குழந்தைங்களுக்கு ராமாயணம்னா என்ன, மகாபாரதம்னா என்ன, ராமாயணம் மனிதன் இப்படித்தான் வாழ வேண்டும்னு சொல்லி கொடுத்த ஒரு இதிகாச புராணம், மகாபாரதம் மனிதர்கள் இப்பொழுது எப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு மனிதர்களுக்கு எடுத்து சொல்ற ஒரு காவியம். இந்த வித்தியாசமாவது உங்களுக்கு தெரியணும். உங்களுக்கு தெரிஞ்சாதானே சொல்லி கொடுக்க முடியும். எனவே வாயினால தவம் செய்யும் போது எல்லார்ட்டையும் அன்பா பேசணும், நன்மையான வார்த்தைகளை பேசணும், துதி பாடல்களை பாடணும், ஐந்து எழுத்தை ஓதணும், திருமுறையை பாராயணம் பண்ணணும். அப்புறம் அறங்களை கூறுதல்னு ஒரு தலைப்புல நல்ல நல்ல விஷயங்களை யார் யாருக்கு நம்ம சொல்லி கொடுத்தாலும் அதுவும் தவம் தான். இப்போ எப்படி இந்த வாட்ஸ்அப் ஆடியோ மூலமாக உங்களை கான்டாக்ட் பண்ணி உங்கள் வீடுகளுக்கே வந்து உங்கள் காதில் சில நல்ல விஷயங்களை போடுறேன், இது கூட ஒரு கைண்ட் ஆஃப் தவம் தான் அப்படின்னு ஆன்றோர்கள் சொல்லியிருக்காங்க. மூன்றாவது உடம்பால செய்யற தவம். அது உடம்பால செய்யற தவம் என்னென்ன தெரியுமா? என்னென்ன தெரிஞ்சுக்கணும் தெரியுமா? அடியாரை வணங்கணும். அடியார்னா யாரு? சிவன் அடியாரை வணங்கணும், சிவனையே வணங்கணும். கோவிலுக்கு நேரம் கிடைக்கும்போது, சந்தர்ப்பம் கிடைக்கும்போது ஆலயங்களுக்கு செல்லணும். உழவு பணியை கூடுமாறு வரைக்கும் செய்யணும். முடியாவிட்டா உழவு தொழில் செய்கிறவர்களுக்கு உதவணும். கடைசியில ஏற்கனவே நம்ம அடிக்கடி சொல்ற மாதிரி இயலாதவர்களுக்கு, ஏழைகளுக்கு, அனாதைகளுக்கு, வயதானவர்களுக்கு உதவ வேண்டும். பெற்றோர்களுக்கு தொண்டு செய்ய வேணும். இதெல்லாம் உடம்பால செய்யற தவம். மீண்டும் ஒரு முறை சொல்றேன், அடியாரை வணங்குறதோ, சிவபெருமானை வணங்குறதோ, கோவிலுக்கு போவதோ, உழவு தொழில் செய்வதோ அல்ல உழவு தொழில் செய்பவருக்கு உதவுவதோ, முடியாதவர்களுக்கு, ஏழைகளுக்கு, பெரியவர்களுக்கு, அனாதைகளுக்கு, பெற்றோர்களுக்கு இவர்களுக்கு தொண்டு செய்வதோ உடம்பால் ஆன தவம். இப்ப நாம சொன்ன இந்த மூன்று தவங்கள் எதெல்லாம்? உடலால, வாயினால, மனசுனால, இந்த மூன்று தவங்களை நாம கடைபிடித்தால் நிச்சயமாக நம்முடைய வாழ்வு இன்பமாக அமையும், மிக மிக சந்தோஷமாக அமையும். நம்மால் சாந்தத்துடன் இந்த பூவுலகில் வாழுற இந்த கலிகாலத்துல இந்த உலகையே சொர்க்க பூமியாக மாற்ற முடியும் அப்படின்னு அனுபவத்துல, பக்தியில, இறை தொண்டுல ஈடுபட்ட நம்முடைய ஆன்றோர்களும் சான்றோர்களும் ஹிந்து சமயம் என்ற தலைப்பில் இவைகளையெல்லாம் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. நாம தான் செலக்டிவ் அம்னீஷியா என்ற வியாதிகளை பாதிக்கப்பட்டு சிலதை படிப்போம், நம்ம சௌரியத்துக்கு மறந்துடுவோம். நல்ல நல்ல கருத்துக்கள், நல்ல நல்ல சித்தாந்தங்கள் நிரம்ப நமக்கு சொல்லி தரப்பட்டிருக்கு ஹிந்து சமூகத்துல. எனவே ஹிந்து என்று சொல்வதில் பெருமை கொண்டு இந்த மூன்று தவங்களை செய்ய முயற்சி செய்து வாடுற இந்த பூமியையே ஸ்வர்க்க பூமியாக மாற்றுவதற்கு முயற்சி செய்வோம். என்றும் உங்கள் இனிய நண்பன் சுப்பிரமணியன்.